இன்றைக்கி பார்த்தீங்கன்னா guru sukran இணைவு, இந்த கடகராசி செய்யும் யோகங்கள் என்ன? அதோட உங்கள் ராசியிலே சூரியன் புதன் சேர்க்கை இருக்குது. இது புதாதித்ய யோகம், இந்த வகையிலும் ஒரு யோகம் இருக்குது. இப்போ டபுள் ப்ரொமோஷன் மாதிரி ஒரு சில விஷயங்கள் நடக்குது. முதல்ல சந்தோஷத்தை பற்றி பேசுகிறோம். இந்த காலகட்டத்திலங்க மனதுக்கு பிடித்த ஒரு இடத்துக்கு போயிட்டு வர வாய்ப்புகள் உண்டு. சுற்றுலா மாதிரி போயிட்டு வர வாய்ப்பு உண்டு. கணவன் மனைவி நெருக்கம் அதிகரிக்கும். குடும்பத்தில் அது ஃபஸ்ட்டு கணவன் மனைவி ஃபஸ்ட்டு தூக்கம் கம்ஃபர்டபுளாக இருக்கும். நிறைய நேரம் தூக்கம் இல்லை, அது இல்லாமல் தூக்கம் கரெக்டாக இருக்கும். அஞ்சாம் இடத்துக்கு அதிபதி அஞ்சு பத்துக்குரியவர் செவ்வாய் இப்போ தான் அந்த கேதுலேருந்து மாறுறார். கேது ஏன்னா மங்களகாரகன். இப்போ தான் பார்த்தீங்கன்னா மனசுக்கு பிடித்த வரன் அமையக்கூடியதாக இருக்குது. ஆல்ரெடி இந்த வரன்லாம் பார்த்துருப்பீங்க, திருப்பி அதே ஜாதகம் வருதுங்க, திருப்பி பார்க்குறேன்னு சொல்லுவீங்க. வயதானவங்களுக்குலாம் இந்த பிரச்சனைகள் எல்லா வயதுக்கும் இப்போ வருது. ஃபஸ்ட்டு சுகர் கொலஸ்ட்ரால் இருக்கிறவங்க கண்ட்ரோலாக இருக்கணும். இப்போ தான் ஃப்ளக்சுவேஷன் இருக்கும். ஏன்னா இப்போ நிறைய ஃபங்க்ஷனுக்கு போகிறது, நிறைய ட்ராவல் போகிறனால ஃபுட் கண்ட்ரோல் எதுவுமே இருக்காது. அப்நார்மலாக வாய்ப்புகள் இருக்குது, பார்த்துக்காங்க. இந்த விஷயத்தில் இருக்கணும். இந்த தைராய்டு சம்மந்தப்பட்டது, அந்த ஹார்மோன் இம்பேலன்ஸ் இருக்கிறவங்களாம் பார்த்துக்கணும். இதுதான் ரைட். இந்த கடகராசி பார்த்திங்கன்னா இவங்க குழந்தைகளால் பெருமைப்பட போகிறாங்க. என் குழந்தை நல்லா படிக்கிறான், ஸ்போர்ட்ஸில் இருக்கான், அது இதுன்னு பெருமைப்படக்கூடிய காலகட்டமாக இருக்குது. aanmeega parikaram நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா guru sukran இணைவு, இந்த கடகராசி செய்யும் யோகங்கள் என்ன? அதோட உங்கள் ராசியிலே சூரியன் புதன் சேர்க்கை இருக்குது. இது புதாதித்ய யோகம், இந்த வகையிலும் ஒரு யோகம் இருக்குது. இப்போ டபுள் ப்ரொமோஷன் மாதிரி இது என்னென்ன செய்யுதுன்னு பார்ப்போம். முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம் தான் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த guru sukran இணைவு ஏன் ரொம்ப முக்கியம்னா, இவங்க ரெண்டு பேர் தாங்க சந்தோஷம், செல்வத்துக்கு அதிபதி, பொருளாதார திருப்திக்கு அதிபதி. ஒருத்தர் கல்யாணம் ஆகணுமா இவங்க ரெண்டு பேர் தேவை. குழந்தை பிறப்புக்கு தேவை. கணவன் மனைவி நெருங்கி இண இணக்கமாக இருக்கணும்னா கூட இவங்க தான் தேவை. ஒரு காம்ப்ரமைஸ் தேவைப்படுதா இவங்க தேவைப்படுவாங்க. அப்போ இந்த guru sukran இருந்தால் தான் பதினாறு வகை செல்வங்களும் அடைய இதுதான். சுக்கிரன் அமிர்தம் கூட சொல்லுவாங்க. குருனா குரு அருள், குருவருளும் திருவருளும் ரெண்டு பேருமே வருது. திருனா சுக்கிரன் அர்த்தம். இவங்க ரெண்டு பேர் இருந்தால் தான் இது. இவங்க உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துலேருந்து நாலு ஆறு எட்டு இதெல்லாம் பார்க்குது. அப்போ ஒரு சில விஷயங்கள் நடக்குது. முதல்ல சந்தோஷத்தை பற்றி பேசுகிறோம். இந்த காலகட்டத்திலங்க மனதுக்கு பிடித்த ஒரு இடத்துக்கு போயிட்டு வர வாய்ப்புகள் உண்டு. சுற்றுலா மாதிரி போயிட்டு வர வாய்ப்பு உண்டு. கணவன் மனைவி நெருக்கம் அதிகரிக்கும். குடும்பத்தில் அது ஃபஸ்ட்டு கணவன் மனைவி ஃபஸ்ட்டு தூக்கம் கம்ஃபர்டபுளாக இருக்கும். நிறைய நேரம் தூக்கம் இல்லை, அது இல்லாமல் தூக்கம் கரெக்டாக இருக்கும். பன்னெண்டாம் இடம் பன்னெண்டு நாலு எட்டுலாம் வரும்போது கணவன் மனைவி இணைவுன்னு அர்த்தம். மறைவு ஸ்தானங்கள்லாம் தான் இணைவு. இப்போ நிறைய பேர் சண்டை சச்சரவுகள் இருந்து பார்ட்னர்ஷிப்பில் பிரேக் ஆனவங்களாம் இப்போ தான் ஒன்று கூட வாய்ப்பு உண்டு.
இப்போ கணவன் மனைவி வேணால் குழந்தை பிறப்புக்கு வரணும். நிறைய பேர் குழந்தை இல்லை, குழந்தைக்குன்னா இப்போ தான் குழந்தை சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கு இப்போ அதிகமாக நடக்குது. சரி, ஏன்னா முதல்ல நல்ல விஷயத்தை சொல்லிடுவோம். ரைட். இந்த ரெண்டு கிரகங்கள் என்ன பண்ணுதுன்னா, ஒரு சில இன்ப சுற்றுலாக்கள் போகிறது, கோயில் குளத்துக்கு போயிட்டு வர்றது, புனித நீராடுதல், சொந்த பந்த ஃபங்க்ஷன் ஏதோ இருக்கும் அந்த இடத்துக்கு போய் அட்டன் பண்ணுறது, ஆகும்போது ஒரு கேதரிங் இருக்குது. இப்போ திடீர்னு பார்த்தோன்னா பர்த்டே ஃபங்க்ஷன் வரும், ஏதோ ஒரு ஃபங்க்ஷன், ஹாப்பியாக மைண்ட் ரிலாக்ஸாக இருக்கும், ப்ரெஷர்லேருந்து வெளியே போகிறதுக்கு. அடுத்து வேலை சம்மந்தப்பட்ட விஷயத்தை பேசுவோம். முதல்ல வேலையில் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட்டுங்க, அங்கீகாரம் இருக்குது, கௌரவம் இருக்குது. ஃபஸ்ட்டு வேலை செய்கிற இடத்துல ஒரு கௌரவமோ ஒரு தன்னம்பிக்கையோ இருந்துட்டாலே ஜெயிச்சிடலாம். ஏன்டா வேலைக்கு போகிறோம், ஐயப்பா வேலைக்கு போகணுமா அப்படின்னு நினைக்கலாம் நம்ம டெவலப் ஆக முடியாது. நம்ம போகிற இடத்துல ஃபஸ்ட்டு மனதுக்கு நிம்மதியாக, ஆஹா வேலை இருக்குது அது பண்ணலாம், போனால் வேலை செஞ்சோம், டெவலப்மெண்ட் ஆகுது, கற்றுக்குறோம், அடுத்து சம்பளம் உயர்வு, அப்படி இப்படி ஒரு மனசுக்கு சந்தோஷம் இருக்கணும். அந்த மாதிரி இருக்கிற இடங்க ஃபஸ்ட்டு அங்கீகாரம் இருக்கும். மேலதிகாரிகள் உங்களை அங்கீகாரம் செய்ய போகிறாங்க, சக வேலை செய்கிறவங்களும் உங்களுக்கு உண்டு. நீங்கள் செய்கிறதுக்கு ஒரு ரெப்யூட்டேஷன் உண்டு, நிறைய அங்கீகாரம். நிறைய பேர் பார்த்திங்கன்னா இப்போ தான் விருது கிடைக்கும், சர்டிஃபிகேட் யோகங்கள் உண்டு, பயணங்கள் உண்டும்போம். சில மாதங்கள் முன்னாடி இந்த கடகராசிக்கு சொன்னேன்னு வச்சுங்களேன், இரவு பகல் இல்லாமல் படாத பாடுபட்டு நிறைய பேர் கமெண்ட் கொடுத்து நாய் படாத பாடுபட்டுன்னு போட்டிருந்தீங்க. அதாவது அந்தளவுக்கு இருந்தது காலகட்டம். ஏன்னா அப்போ விரைய காலகட்டமாக இருந்தது, எப்போ பார்த்தாலும் ஃபோனு தொடர்பாக இருந்தது, இது மாதிரி இருந்த காலம் இப்போ தான் மாறுதே. இப்போ ஏன்னா உங்கள் அங்கீகாரம் உண்டு, வேலையில் கொஞ்சம் சுமூகமாக இருக்குது, சம்பள உயர்வு உண்டு, படிநிலைக்கு மேலே போகக்கூடிய காலகட்டங்கள். ஆக மொத்தம் ஒரு வளர்ச்சியான சூழ்நிலை வந்தாச்சு, உங்களுக்கு கம்ஃபர்டபுள் ஜோன். இப்போ புதுசாக படிக்கிறதெல்லாம் இன்ட்ரெஸ்ட் படிங்க, புதுசு வேலைக்கு ட்ரை பண்ணுறவங்களாம் பண்ணலாம். பட் மற்ற ஜாதகம் அந்த அடிப்படையில் பார்க்கும்போது துல்லியமாக இருக்கும். நம்ம கோச்சாரத்தை வச்சு சொல்கிறோம். ஆக மொத்தம் இதை பாருங்கள். ரைட், முக்கிய டிசிஷன் எடுக்கிறனா ஒரு எக்ஸ்பர்ட்டிட்ட கன்சல்ட் பண்ணிக்கங்க. அந்த ஃபீல்டு எக்ஸ்பர்ட்டோ இடம்னு பார்க்கணும். அடுத்து வீடு, வீடு, இடம், சொத்து, வாகனங்கள், இது மா இதே தான் மைண்டில் ஓடிட்டுருக்கு இந்த கடகத்துக்கு. ஆல்ரெடி வீடு இருந்தால் கூட இன்னொரு வீடை தோணும், ஆல்ரெடி இடம் இருந்தால் கூட இன்னொரு இடம் வாங்கணும்னு தோணும். அப்போ இந்த இடம் வீடு சம்மந்தப்பட்ட சிந்தனைகளாகவே ஓடிட்டுருக்கிற காலகட்டமாக இருக்குது. இதுதான் இந்த அதுக்கான அமைப்பு. ஒரு சிலர் வந்து சொந்த வீடு வச்சுருக்கார், சும்மா வீடு ரேட் லேண்டு வேல்யூ என்ன இது என்ன, நான் கூட கேட்டேன் ஏன் சார் அப்படின்னதுக்கு, இல்லை கேட்டு பார்ப்போம் அப்படிம்பார். இன்னும் சொந்த வீடு வச்சுக்கிட்டு இன்னொரு இடத்துக்கு வாடகை வீடு போகிறோம், ஏன்னா நே பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு பக்கமாக இருந்தால் கொஞ்சம் போக்குவரத்து கரெக்டாக இருக்கும், அது மாதிரி தோணிகிட்டே இருக்குங்க. நிறைய பேர் கார் மாற்றலாமான்னு கேட்டாங்க. கார் மாற்றுறது, ஈவி மாற்றுறது, இது ஏன்னா இந்த கிரகங்கள் உங்களை இயக்குதுன்னு அர்த்தம். நிறைய பேர்த்துக்கு வாய்ப்பு இருக்குது. பட் ஜாதகம்லாம் பார்த்துட்டு முடிவெடுங்க. கலரு, டிசைன் அதெல்லாம் பார்த்துட்டு எடுக்கணும். உங்கள் சந்திரன் அடிப்படையில் கொடுக்கக்கூடாது, அது தற்காலிகம் மாறிக்கிட்டே இருக்கும் இல்லையா. ஆக மொத்தம் சொத்து உண்டு. இப்போ கடனை பற்றி பேசுவோம். முதல்ல கடன் அடைக்க வாய்ப்பு உண்டு. கையிருப்பு பணம் வரப்போகுது. ஒரு பெரிய ஒரு குபேர யோகம் மாதிரி ஒரு பணம் வருது. அந்த லாட்டான பணத்தை எடுத்து ஃபஸ்ட்டு கடன் அடைக்க வழியை பாருங்கள். கடன்லேருந்து மீண்டு வர வாய்ப்பு உண்டு. கடன் கட்டுக்குள்ளே இருக்கிறவங்க வீடு, அசட்டு, நகை இந்த மாதிரி போங்க. இதுதான் உங்களுக்கு அமைப்பு. இதிலே பார்த்திங்கன்னா இன்சூரன்ஸு, ஃபிக்ஸ்டு டெபாசிட்டு, இந்த ஆர்டின்னு சொல்லுவாங்க, சிறுக சிறுக சேர்த்தது, சீட்டு போடுதல். இந்த சீட்டு போடுற அமைப்பெல்லாம் இருக்குது. பொதுவாக இந்த ராசிக்கு சீட்டு போடுறது ஏவரேஜ் ஆகும். பட் இந்த காலத்தில் இருக்குது லக்ன ரீதியாக தான் பார்த்து சொல்லணும். சீட்டு போட்டு பணம் இப்போ தான் மெச்சூரிட்டி வருதுங்க, எடுக்கிறோம் அப்படின்னா ஒரு வகையில் பணம் வருது. அந்த பணத்தை நான் பொதுவாக ஹெல்த் இன்சூரன்ஸ் போட்டுக்க சொல்லுவேன். இந்த ராசியை ஹெல்த் இப்போ கையிருப்பு பணத்தை கொஞ்சம் செலவாகிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா பன்னெண்டாம் இடத்துல சுக்கிரன் குரு ஒரு அடிப்படை தேவைக்கு பயன்படுத்துகிற மாதிரி, குழந்தைக்கு செலவு பண்ணேன், வீட்டுக்கு பெட்டு வாங்கினேன், டிவி வாங்கினேன், இல்லை இன்சூரன்ஸை ஃபிக்ஸட் கட்டினேன், நிறைய பேர் டேர்ம் இன்சூரன்ஸ் சொல்லுவாங்க. அது மாதிரி ஏதோ ஒரு வகை சுப செலவுக்காக போகுது. அது உங்களுக்கு நல்ல நிகழ்வு. நிறைய பேர் திருமணம் வச்சுருக்காங்க ஆவணி மாதத்தில் கடகராசிக்காரங்க குடும்பத்தில். ஆக மொத்தம் நல்ல விஷயத்துக்கு தான் போகுது. ஆக மொத்தம் இந்த பணம் கொஞ்சம் செலவாகிற மாதிரி இருக்குது, கொஞ்சம் பார்த்துங்க. இது சுப செலவுகள். ரைட், திருமணத்தை பற்றி பேசுவோம். திருமணம் வந்து உங்கள் ராசிக்கு ஏழாம் அதிபதி ஒன்பதில் இருக்கிறார். உங்களுக்கு அஞ்சாம் இடத்துக்கு அதிபதி அஞ்சு பத்துக்குரியவர் செவ்வாய் இப்போ தான் அந்த கேதிலிருந்து மாறுறார். கேது ஏன்னா மங்களகாரகன். இப்போ தான் பார்த்தீங்கன்னா மனசுக்கு பிடித்த வரன் அமையக்கூடியதாக இருக்குது. ஆல்ரெடி இந்த வரன்லாம் பார்த்துருப்பீங்க, திருப்பி அதே ஜாதகம் வருதுங்க, திருப்பி பார்க்குறேன்னு சொல்லுவீங்க. இந்த மாதிரி சூழ்நிலை வரும். அப்போ மனதுக்கு பிடித்த வரன் திருமண பொருத்தம் பார்க்கும்பொழுது நட்சத்திர பொருத்தங்கள், கிரக ரீதியான அம்சங்கள் பாருங்கள். ஜாதகம் டேட்டு குறிக்க ரொம்ப ரொம்ப இந்த திருமண நாள் தாங்க ஹைலைட்டு. திருமண நாள் நல்லபடியாக அமைஞ்சிட்டாலே வாழ்க்கை நல்லா அமைஞ்சிடும். குழந்தை பிறப்பு, சொத்து சுகங்கள் எல்லாத்துக்கும் திருமண நாள். இப்போ திருமண நாள் எங்களை எங்கே போட விடுறீங்க, மண்டபம் காலியாக இருக்குன்னு தான் கேட்குறீங்க. கையை பிடிச்சி ஒருத்தருக்கு நான் பிரம்ம முகூர்த்தத்தில் போட்டால் காலையில் எங்கள் குழந்தையெல்லாம் எந்திரிக்காது. நான் கேட்டேன், வயசானவர் வேறு எந்திரிக்க மாட்டாங்க, நம்ம இந்த நேரம் நல்ல நேரம் எப்படி தான் போடுறது? அதாவது ஃபஸ்ட்டு ஒன்று தெரிஞ்சுக்கங்க, ஆண் பெண் இருவருக்கும் நேரம் காலம் லக்னமெல்லாம் பார்க்கணும். உங்கள் லக்னம் ஆண் பெண் லக்னத்துக்கு எட்டாம் இடத்துக்கு லக்னம் எப்படி போட்டு தர்றது, லக்னத்துக்கு குரு பார்வை இல்லையா, அது மாந்தி அந்த வர மரத்தில் எப்படி போட்டு தர்றது, நிறைய விஷயம் இருக்குது. ஜோதிடருக்கு தெரியும் லக்னம் எப்படி போடணும்னு. பட் ஒரு நாள் தானே பிரம்ம முகூர்த்தத்தை எழுந்திரிச்சு கல்யாணம் வச்சுட்டு ரிசப்ஷன் கிராண்டாக வச்சுட்டு போங்க. இதிலே கோயிலில் வைக்கிறதா இந்த மாதிரிலாம் இருக்குது, அதெல்லாம் பார்க்கணும். சரி, பிஸ்னஸை பற்றி பேசுவோம். பிஸ்னஸில் பார்த்திங்கன்னா இப்போ தாங்க கோல்டன் டைமுங்க. சில காலமாக பார்த்திங்கன்னா தொந்தரவு மேலே தொந்தரவு, ஏதோ ஒரு கேஸ் வர மாதிரி ஆனது, எது எடுத்தாலும் தடை சில மாதங்கள். இப்போ என்ன ஆகுதுன்னா வேலை செய்கிற இடத்துல ஒரு அங்கீகாரம் உண்டு. உங்களுக்கு வேர்ட் ஆஃப் மவுத், உங்களை பற்றி நிறைய பேர் புகழ்ந்து பேசக்கூடிய அம்சம் உண்டு. ரிப்பீட் கஸ்டமர், எப்போயுமே ஒரு பிஸ்னஸில் ரிப்பீட் கஸ்டமர் இருந்தால் தான் அந்த பிஸ்னஸ் நல்லா போகுதுன்னு அர்த்தம். அப்போ ரிப்பீட் கஸ்டமர் வர வாய்ப்பு உண்டு. வேலையாட்கள் இப்போ தான் சமூகம் அமைவாங்க. இந்த எலக்ட்ரிக்கல் சாதன பிரச்சனையெல்லாம் இப்போ தான் சரி பண்ணி இப்போ தான் பண்ணுறீங்க. ஆக மொத்தம் வேலையில் அங்கீகாரம் உண்டு, பெரிய லெவலில் டெவலப் ஆகலாம். Phone communication, mobile phone communication இதில் அதிகமாக நடக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இந்த இமெயில் டிரான்சாக்ஷன், நிறைய பண பரிவர்த்தனைகள் நடக்கும். இப்போ தான் ரொம்ப நாள் கழித்து நடக்கும். சில காலமாக ரொம்ப லாக் ஆயிடுச்சு உங்களுக்கு. பணம் இருக்குது, இல்லை இருக்குது, இப்போ தான் கையிருப்பு பணம் வருது. ஆக மொத்தம் ஒரு சுப காலமாக பிஸ்னஸ் இருக்குது, டெவலப் பண்ணிக்கோங்க. இன்னும் கொஞ்சம் விஷயம் இருக்குது. அதுக்கு முன்னாடி யாருக்காவது ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணுன்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க. ஹெல்த் வைஸ் தாங்க கொஞ்சம் பார்த்துக்கணும். ஒரு பரிகாரம் இருக்குது, அதையும் சொல்கிறேன். இப்போ தான் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கால் வலி, மூட்டு வலி ஏதோ ஒன்று வந்து நிற்கும்.
இது ஒரு சிலருக்கு அஜீரணம்னு சொல்லுவாங்க. இந்த வயதானவங்களுக்கெல்லாம் இந்த பிரச்சனைகள் எல்லா வயதுக்கும் இப்போ வருது. ஃபஸ்ட்டு சுகர், கொலஸ்ட்ரால் இருக்கிறவங்க கண்ட்ரோலாக இருக்கணும். இப்போ தான் ஃப்ளக்சுவேஷன் இருக்கும். ஏன்னா இப்போ நிறைய ஃபங்க்ஷனுக்கு போகிறது, நிறைய ட்ராவல் போகிறனால ஃபுட் கண்ட்ரோல் எதுவுமே இருக்காது. அப்நார்மலாக வாய்ப்புகள் இருக்குது, பார்த்துக்காங்க. இந்த விஷயத்தில் இருக்கணும். இந்த தைராய்டு சம்மந்தப்பட்டது, அந்த ஹார்மோன் இம்பேலன்ஸ் இருக்கிறவங்களாம் பார்த்துக்கணும். இதுதான் ரைட். இந்த கடகராசி பார்த்திங்கன்னா இவங்க குழந்தைகளால் பெருமைப்பட போகிறாங்க. என் குழந்தை நல்லா படிக்கிறான், ஸ்போர்ட்ஸில் இருக்கான், அது இதுன்னு பெருமைப்படக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இப்போ இவங்க தான் குழந்தைய பற்றி, குழந்தை படிக்கலைன்னு வருத்தம், குழந்தை கல்யாணம் ஆகலைன்னு ஆக மொத்தம் குழந்தையோட பிரச்சனை உங்கள் பிரச்சனையாக இருந்தீங்க. குழந்தை நல்லபடியாக இருக்குது. மாணவர்களுக்கு தான் இப்போ மாணவர்கள் நல்ல படிப்பில் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிற வாய்ப்பு உண்டு. வெளிநாடு படிக்க வாய்ப்புகள் இருக்குது. சர்டிஃபிகேட்ஸ் மாணவர்களே பார்த்திங்கன்னா ஸ்போர்ட்ஸு, கலைத்துறை, இப்போ மேடையில் அரங்கேற்றம் யோகம் இருக்குங்க. நிறையா கடகராசிக்காரங்களை ஸ்டேஜில் ஏறி பேசக்கூடியது, வயசானவங்கன்னா பிரசங்கம் பண்ணுறது, இந்த மாதிரி ஆகும்போது ஸ்டேஜ் அப்பியரன்ஸ் உண்டு. சலங்கை கட்டு ஆட அமைப்பு இருக்கிறவங்க இப்போ பார்த்துக்கலாம். இப்போ நிறைய பேர்த்துக்கு அரங்கேற்றம் நடக்க வாய்ப்பு உண்டு. நிறைய குழந்தைகளுக்கு டேட்டும் கொடுத்துருக்கேன் நான். அந்த ஸ்டேஜ் டான்ஸு அந்த டேட்லாம் கேட்கும் பொழுது இந்த இடத்துல உனக்கு கிடைக்கும்னு சொல்லியிருந்தோம். ரைட். இப்போ கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட செக்டரில் பார்க்குறவங்க ப்ராசஸ் பண்ணுங்கள். இன்டீரியர் டிசைனுக்கு நல்லபடியாக இருக்குது. ஆக மொத்தம் கடகராசி பற்றி ஒன்று வெளிநாடு ட்ரை பண்ணுவாங்க, இல்லை கவர்மெண்ட் டச் ஏதோ ஒன்று வந்துடும். அரசியல் சம்மந்தப்பட்ட தொடர்புகள் வர வாய்ப்புகள் இருக்குது. ஆக மொத்தம் சுபமாக இருக்கிறது. ஸ்பெசிஃபிக்காக ஒவ்வொரு டா தொழில் ரீதியாக பார்த்தா நிறையா டாபிக் இருக்கும், பார்ப்போம். உங்கள் ஜாதக ரீதியாக பார்க்கும்போது தான் இன்னும் இம்ப்ரூவ் பண்ணுறது எப்படின்னு தெரியும். ரைட். இப்போ சொன்னதில் உங்களுக்கு கேள்விகள் சந்தேகம்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். வேறு கொஸ்டின் எதாக இருந்தால் பார்ப்போம். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.